வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை கடமையில் குடும்பம். குடும்பத்தில் கடமையா, கடமையில் குடும்பமா? இந்த சிந்தனை தலைப்பு கடமையில் குடும்பம் என்று போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த கடமை என்பது குடும்பத்தை தாண்டி இன்னும் வேறு பகுதிகளிலும் விரிந்து இருக்கிறது என்பதை இங்கு உணர்த்துகிறது. maharishi அவர்கள் கடமை என்பதை ஐந்து நிலைகளில் சொல்வார்கள். அந்த ஐந்து நிலைகளில் இருந்தாலும் குடும்பம் என்பதில் இருக்கக்கூடிய கடமையினுடைய பங்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் அதிகமான சதவிகிதம் இருக்கிறது என்பதுதான் இன்றைய சிந்தனையினுடைய ஒரு முக்கியத்துவம். தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், இந்த ஐந்து நிலைகளில் கடமை இருக்கிறது. தான் என்று சொல்லும் பொழுது அங்கு நமது உடல், அவ்வளவுதான். இந்த உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதுதான் அங்கு கடமையாக இருக்கிறது. தான் என்பதற்கு என்ன கடமை செய்ய போகிறோம்? எனக்கு நான் யார் என்று உணர்ந்து அறிவாகிய தெய்வமாக நான் இருக்கிறேன் என்ற நிலையில் உணரும் பொழுது அந்த அறிவாகிய தெய்வத்துக்கு என்ன கடமை செய்ய போகிறோம்? அங்கு எந்த கடமையும் இல்லை. இந்த உடல், உடல் உறுப்புகள் நமக்கு எத்தனையோ பணி செய்வதற்கு இந்த உடல் நமக்கு உதவி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது நமது கடமை. அந்த உடலின் தேவை. அப்ப உடலின் தேவை என்பது என்ன? இப்ப இந்த கடமையை தான் என்பதில் சரியாக ஒருவன் பின்பற்றினால்தான் அடுத்து வரக்கூடிய குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்பதில் சரியாக பின்பற்ற முடியும். தான் என்பதிலேயே தவறு நடக்க ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் இந்த ஒவ்வொரு வரிசையிலும் அது தவறாகத்தான் சென்று கொண்டிருக்கும். அப்ப தான் என்பதில் என்ன கடமை? இந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்து கொள்வது என்பது கடமை, கடமை. ஆனால் இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? உடலின் தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறோம் என்ற நிலையிலே இந்த உடலுக்கு சிரமத்தை கொடுத்து பாதகத்தை கொடுத்து அங்கு நோயாக மாற்றிக்கொள்ளுகிறோம். அங்கேயே கடமை தவறிவிட்டோம், கடமையிலிருந்து மீறிவிட்டோம். அப்ப அங்கே அது பாதிக்க தொடங்குகிறது. இந்த பாதிப்பு எங்கு வரைக்கும் நீளும் என்று சொன்னால் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் வரை அது நீளும். ஒரு தனி மனிதன் தனது தேவையை மீறுகிறது என்பது உலகம் வரை அது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சதவிகிதத்தில் ஒரு பாதிப்பை கொடுத்தே தீரும். இந்த ஒரு இடத்தில்தான் அந்த கர்மவினை என்பதனுடைய மூலமே தொடங்குகிறது. அந்த நதி மூலம் என்று சொல்வார்கள், தலை காவேரி என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல இந்த கர்ம வினையினுடைய தொடக்க இடம் அது பார்த்தோம்னா இங்கதான். சரி, இப்போ அந்த அடிப்படையில் தனது கடமை என்பதில் நாம் தெளிவு பெற்று விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பம் என்று வருகிறது. இந்த குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வேண்டியது கடமை. அதுதானே, தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது கடமை. இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு மனிதனும் என்று சொல்ல வேண்டாம், ஒவ்வொரு உயிரினமும் தனது இயற்கை தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இங்கு ஒரு பணியாக இருக்கிறது. அந்த இயற்கை தேவை பூர்த்தி செய்த இடத்தில் அதற்கடுத்து மனதின் தேவையாகிய ரசித்தல் என்பதும் மனதின் நோக்கமாகிய அந்த இறை உணர்வும் என்பது மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கையினுடைய சட்டம். ஆனால் இங்கு தனி மனிதன் தன்னிலேயே அங்கு மயக்கத்தில் அந்த தேவையை அதிகப்படுத்திக் கொள்கிறான் அல்லவா? இது அப்படியே தொடர்கிறது, குடும்பத்திலும் தொடர்கிறது, ஊர் உலகம் வரை தொடர்கிறது.
சரி, இப்ப குடும்பம் என்று பார்க்கும் பொழுது அங்கு குடும்பத்தில் யார் யார் இருக்கிறார்கள்? இப்பொழுதெல்லாம் குடும்பம் என்று சொன்னால் கணவன் மனைவி குழந்தைகள், அவ்வளவுதான் குடும்பம் என்று ஆகிவிட்டது. அந்த குழந்தைகளும் அந்த ஒரு வயது வரை, அதன் பிறகு அந்த குழந்தைகளே என்ன சொல்கிறது? உங்கள் குடும்பத்திலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்று அது விலகிக் கொள்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய நிலை அந்த மாதிரி இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்போ குடும்பம் என்பது கணவன் மனைவி குழந்தைகள், அது மட்டுமல்ல, அந்த கணவன் மனைவியினுடைய பெற்றோர்கள் பெற்றோர்கள். அப்ப இந்த கடமை இது எதுவெல்லாம் திருப்பி செலுத்தப்பட வேண்டுமோ, எதுவெல்லாம் பூர்த்தி செய்யப்பட வேண்டுமோ, இந்த கடமை பார்த்தீங்கன்னா இதை கூட ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்கலாம். எப்படி? இயற்கை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது ஒரு கடமை. அதை பூர்த்தி செய்வதற்காக நாம் அந்த பொருள்களை, உழைப்பை யாரிடமிருந்து பெற்றோமோ அவர்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்பதும் கடமை. இந்த கடமையை இப்படி விரிச்சு பார்க்கணும், ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. இரண்டு போக்கஸ்ல பார்க்கணும். அதுல ஒரு கண் என்ன? தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது என்பது கடமை, அது செய்தே ஆக வேண்டும். அதை செய்வதற்கு யார் உதவினார்கள், யாருடைய உழைப்பை கொண்டு அதை நாம் நிறைவு செய்தோம், அப்ப அவர்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டியது கடமை. இப்படி ஒரு கடமையினுடைய விளக்கத்தை vethathiri maharishi அவர்கள் தான் தெளிவாக கொடுத்திருக்கிறார். கர்மயோகம் என்பதில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது காலத்தால் அந்த கர்மயோகம் எல்லாம் எப்படியோ பேசப்பட்டு வருகிறது. இதனுடைய விளக்கம் அங்கு கொடுக்கப்படுவதில்லை. சரி, அப்ப அந்த உழைப்பை திருப்பி கொடுக்க வேண்டும். இப்ப விலங்கினங்களுக்கு கடமை இல்லை என்று சொல்கிறோம். அவற்றில் குடும்பம் என்பது கூட இல்லை. அது சரியாக அந்த டிட்டாச்மெண்ட்ல இருக்குது. ஏன்? தனது தேவையை தானே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஐந்தறிவு ஜீவன் வரை இன்று வரை தொடர்கிறது. ஆனால் மனிதனில் அப்படி இல்லையே. மனிதன் பிறருடைய உழைப்பினால் தான் தன் தேவையை நிறைவு செய்து கொள்கிறான். சரி, அப்ப இந்த இடத்துல பெற்றோர்களும் அதில் இணைந்து கொள்வார்கள். எதுவரை? பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்களும் அந்த குடும்பம் என்ற கட்டமைப்பில் கடமைக்கு உட்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உணர்வு இன்றைய சமுதாயத்தில் இல்லாமல் போய்விட்டது.
சரி, இப்போ இதுல இன்றைய சிந்தனையில் ஒரு முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால், அந்த கணவன் மனைவி அந்த கடமை என்பது எப்படி இருக்கிறது? காலம் முழுவதும் சமமாக இருக்கிறது. அவர்கள் இருக்கும் வரை சமமாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் குழந்தைகள் பெற்றோர்கள் அப்படிங்கிறதுல அப்படி இல்லை. குழந்தைகள்ல ஒரு வயது வரை நாம் கொடுக்கிறோம், ஒரு வயதுக்கு பின்னால் நாம் அவர்களிடமிருந்து பெறுகிறோம். இங்க கணவன் மனைவி உறவுகள் அப்படி இல்லை. எவ்வளவு நாளைக்கு கணவன் மனைவியில எவ்வளவு கொடுக்கறது, எப்ப திருப்பி வாங்குறது அப்படி இல்லை. சனத்துக்கு சனம் அது எப்பொழுதும் அந்த சமமாக பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரே உறவு என்பது இந்த உறவு மட்டுமே, இந்த உறவு மட்டுமே. அதனால் தான் இதை என்ன சொல்வார்கள்? சமநிலை பாவம் என்று சொல்வார்கள் ஜோதிடத்திலே. ஏழாம் பாவம் என்று சொன்னால் அது யார் என்று சொல்வார்கள்? கணவன் மனைவி என்று சொல்லுவார்கள். சமி சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு கடமை நிலை என்பதை வைத்துத்தான் அங்கு ஏழாம் பாவம் என்று சொன்னார்கள். ஆக இந்த குழந்தைகள் என்பது அந்த ஒரு வயது வரை, வயது என்று சொல்வதை விட இப்பொழுது எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? உடலாலும் அறிவாலும் தனது உழைப்பை கொண்டு பொருள் ஈட்டும் வரை. இப்போ உடலால் வளர்வது பதினெட்டு வயசுல முடிஞ்சிருது. ஆனால் இப்பொழுது அறிவால் வளர்வதை நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம், படிக்கிறத கூட்டிட்டோம். இப்போ இது எதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணோம்? ஒரு காலத்துல எஸ்எஸ்எல்சி படிச்சிட்டாலே அவர் கலெக்டர் வரைக்கும் வந்துடுவார். நான் அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி என்று சொல்வார். அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி செய்த க சமுதாய கடமையை இப்பொழுது இருக்கக்கூடிய ஐஏஎஸ் செய்கிறார்களா என்று கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்படி வாழ்ந்தார்கள் அவர்கள். இப்போ ஏன் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணோம்? எதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணோம்? இப்ப இதில் இந்த சிந்தனையில் கூட சொல்லப்பட்டு பதினெட்டு வயதை இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சு வரைக்கும் நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு போட்டிருக்கு. சமுதாயத்தில் நடைமுறையில் இருப்பதைத்தான் இங்கு சொல்லி இருக்கிறோம். எதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணோம்? இந்த எக்ஸ்டென்ஷன் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பாருங்க. தான் என்ற கடமையில் ஆரம்பித்தது. தான் என்பதில் தனது உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதில் மயங்கி அதிகமாக அதை அனுபவம் செய்தீர்கள் அல்லவா?
அப்ப என்ன ஆகுது? இங்கு குழந்தைகளுக்கும் தேவைகளை மீறி அதிகமாக அவர்களுக்கும் என்ன கொடுக்கிறீர்கள்? பொருளை கொடுக்கிறீர்கள். கொடுக்கிறோம், கொடுக்கிறீர்கள் என்று நான் சமுதாயத்தை மட்டும் சொல்ல முடியாது, நாம் அனைவரையும் சேர்த்துத்தான் சொல்கிறோம். அதிகமாக கொடுக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளுக்கு தேவையற்றதைத்தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கொடுக்கிறோம். தேவையை பூர்த்தி செய்வதை விட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தேவையில்லாததற்கு கொடுக்கக்கூடிய நிலையை இப்பொழுது பார்க்கிறோம். பசிக்கு உணவு குழந்தைகளுக்கு கொடுக்கிறீர்களா? ருசிக்காக என்னென்னமோ கொடுக்கிறீங்களா? பாருங்க, ருசிக்காக எதை எதையோ கொடுத்து விட்டு பசிக்கிற நேரம் சாப்பிடலையா? சாப்பிடுற நேரத்தில் நீங்கள் தான் எதை எதையோ கொடுத்து நிரப்பி விட்டீர்களே, அப்புறம் எப்படி அந்த குழந்தை சாப்பிடும்? அப்ப என்னாச்சு? ஒரு தனி மனிதனில் அதிகரித்த அந்த கூடுதல் தேவையற்றது இங்கே குழந்தைகளுக்கும் தேவையற்ற நிலையில் கொடுக்கப்படுகிறது. அப்ப என்ன ஆகுது? இந்த தேவையற்றவற்றை நான் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் பதினெட்டு வயது வரை அறிவை வளர்த்தால் பத்தாது. நான் இருபத்தி ஐந்து வரை பிஹெச்டி படிச்சாதான் நான் என்ன பண்ண முடியும்? தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கி குவித்து அனுபவித்து எனது கர்மவினையெல்லாம் நான் கூட்டிக் கொள்ள முடியும். அப்ப கர்மவினையை அதிகமாக கூட்டிக் கொண்டு நான் சிரமத்தில் துன்பத்தில் ஆள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அந்த அறிவை இருபத்தஞ்சு வயது வரைக்கும் கூட்டி நான் அந்த சிரமத்தை அப்பொழுதுதான் என்னால் அனுபவிக்க முடியும் என்று அந்த குழந்தை சொல்லுகிறது. குழந்தைக்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள். அதற்காக இப்பொழுது கல்வியை கூட்டி விட்டோம். என்ன இப்படி பேசுகிறார் என்று பார்க்காதீர்கள். நீங்கள் இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது அதிகமாக படிக்கக்கூடிய கல்வி அத்தனையும் பேசிக் கல்வி பதினெட்டு வயசுல முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய கல்வி அனைத்தும் என்ன, எப்படி இருக்கிறது? அதீதமான பொருளை ஈட்டி அதீதமான பொருளை பெற்று அதீதமாக அனுபவம் செய்து அதீதமாக கர்மவினையை கூட்டிக் கொண்டு அதீதமான பெரிய துன்பத்தை நோய்களை உற்பத்தி செய்து கொள்வதற்காகத்தான் படிக்கிறார்கள். இதை அடித்து சொல்ல முடியும். அங்கு வேறு எந்த கல்வியும் இல்லை. எல்லாமே டெக்னாலஜி, எல்லாமே டெக்னாலஜி. இறை துரோகத்துக்கான கல்விதான் அங்கு இருக்கிறது. இயற்கை என்னென்னவற்றையெல்லாம் ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு உயிரினமும் செய்து கொள்ள முடியுமோ அத்தனை அமைப்புகளையும் உடலிலும் மனதிலும் உயிர் ஆற்றலிலும் கொடுத்திருக்கிறதே, இந்த அனைத்துக்கும் மாற்று கண்டுபிடிப்பதற்காக படிக்கக்கூடிய கல்விதான் அத்தனையும். இப்ப அதிகமாக படிச்சு என்ன கண்டுபிடிக்கிறான்? கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கிறான், ரோபோ கண்டுபிடிக்கிறான், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றான். இன்டெலிஜென்ஸ் சொன்னா அறிவு, இது ஆர்டிபிஷியல், எல்லாத்துலயுமே ஆர்டிபிஷியல். அந்த ஆர்டிபிஷியலுக்கு போறதுக்காக அத்தனையும். அப்ப என்னாச்சு? உடலில் நோய் என்பது நேச்சுரலா ஆர்டிபிஷியலா?
உடலில் ஆரோக்கியம் என்பது நேச்சுரல், இயல்பு. உடலில் ஆரோக்கியம் என்பது இயல்பு. ஆரோக்கியத்தை காணோம் என்று தேடிக்கொண்டிருக்கிறான் மனிதன். தேடிக்கொண்டே இரு, தெரியவே தெரியாது. நீ தேடி பெற வேண்டும் என்றால் தெரியவே தெரியாது. அது உன்னிடத்தில் இயல்பாக பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆரோக்கியம் என்பதை, தன்னிடம் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பார்க்காமலேயே செத்து மடிந்து கொண்டிருக்கிறான் மனிதன். இயல்பு அது. ஆனால் நோய் என்பது ஆர்டிபிஷியல். அப்ப நீ என்ன இயற்கைக்கு மாறாக ஆர்டிபிஷியலா எதை எதெல்லாம் உருவாக்குறியோ ஆர்டிபிஷியலா எல்லா நோயும் வந்து கொண்டிருக்கிறது. இதை உணர்வதில்லை. ஆக இப்போ எதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்? எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் தெரியுது. அப்ப அதுக்காக இதை கூட்டி விட்டோம். அப்ப என்ன பண்றான்? அதை கூட்டிய பிறகு அவன் என்ன பண்ணுகிறான்? பொருளீட்ட போகும் பொழுது அவன் இன்னும் கொஞ்சம் அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆசையின் வசப்பட்டு விடுகிறான். அங்க போன உடனே என்ன ஆகிறான்? பெற்றோர்கள் தனக்கு கொடுத்த அந்த கடமை என்பதை மறந்து விடுகிறான். எனக்கே பத்தலன்னு சொல்றான். பெற்றோர்களுடைய வயதான காலத்தில் அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு என்னிடம் இல்லை, என்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை, என்னுடைய குடும்பத்தின் தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. ஏன்? தேவையை அதீதமாக அதிகப்படுத்தி கொண்டான். இது எங்க தொடங்குச்சு? நீ தான் என்பதில் நீ அதிகப்படுத்தினாயே, குடும்பத்தில் அதிகப்படுத்தினாயே. நம்ம மக்கள் என்ன செய்கிறார்கள்? என் குழந்தையை வசதியாக வளர்க்கிறோம். இல்லை, நாசம் செய்கிறோம். நான் சொல்லலை, இயற்கை சொல்லு. நாசம் செய்கிறோம். இயற்கையின் விதி அப்படித்தான், இயற்கையின் நீதி அப்படித்தான். நாசம் செய்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இப்பொழுது இன்றைய சிந்தனையில் என் மனதுக்குள்ளாக ஒன்று தோன்றுகிறது. ஏன் இப்பொழுது யாரும் பெற்றோர்களை கவனிப்பதில்லை? வயதான காலத்தில் பெற்றோர்களுடைய கடமையை திருப்பி செலுத்துவதில்லை என்று பார்க்கும் பொழுது இப்படியும் இருக்குமோ என்று தோன்றுகிறது. என்ன என்று சொன்னால், நீ குழந்தைகளுக்கு தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்யக்கூடிய உடலின் திறனையும் அறிவின் திறனையும் வளர்க்கக்கூடியதை மட்டும் சரியாக கொடுத்திருந்தால் உனக்கு அது சரியாக திரும்பி வந்திருக்கும். ஏன் இதை இப்ப நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதை சரியாக கொடுத்து ஒரு குடும்பத்துல பத்து குழந்தை இருந்திருக்கும். பத்து குழந்தைக்கும் உடல் அறிவு இதை வளர்க்கக்கூடிய தேவையை தேவை அளவில் மட்டும், அதை அதீதமாக இல்லாமல் அவர்களும் அதிகமாக அனுபவிக்காமல் குழந்தைகளையும் சரியாக வளர்த்து விட்டார்களே, அந்த குழந்தைகள் எல்லாம் அவர்களுடைய பெற்றோர்களை எப்படியெல்லாம் பார்த்து கொண்டார்கள் என்பதை நான் சிறுவயதிலிருந்து பார்த்திருக்கிறேன்.
பார்த்திருக்கிறேன். அவர்கள் சரியாக கொடுத்தார்கள் கடமையை, அதீதமாக கொடுக்கவில்லை. அவர்களை சரியாக அவர்கள் கவனித்தார்கள். இப்பொழுது இதை அதிகமாக கொடுக்கும் பொழுது அங்கு என்ன ஆகிவிட்டது? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியதே கர்மவினையாகிறது. அப்ப கர்மவினையை நீங்கள் கூட்டிக் கொள்கிறீர்கள். அந்த கர்மவினை நீங்கள் வயதான பொழுது உங்களது தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமையையே அது என்ன ஆகிறது? தடுக்கிறது. அவன் நமக்கு நம்மளை, அதாவது குழந்தைகள் பெற்றோரை கவனிக்கவில்லை என்று சொல்லுகிறோமே, பெற்றோர்கள் அதை கவனிக்கக்கூடிய நிலையிலிருந்து தடுக்கக்கூடிய கர்மவினையை இவர்கள் செய்து விட்டார்கள். அதனாலதான் அங்கு தடுக்கிறது என்று கூட பார்க்க வேண்டுமோ என்று தோன்றுகிறது. இது ஏன் இப்படி பார்க்கணும் அப்படின்னு தோணுதுன்னா, வெறும் கடமையை சரியாக கொடுத்தவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் அவர்கள் பெற்றோர்களை அப்படி பார்த்தது. ஆனால் இப்பொழுது அந்த பள்ளிக்கூடம் சேர்க்கறதுல இருந்து, அவர் கொடுக்கிற ட்ரெஸ்ல இருந்து, அவனுக்கு கொடுக்கிற உணவுல இருந்து எதை எதையெல்லாம் தேவையை மீறி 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 கொடுத்தீர்களோ அந்த பெற்றோர்கள் எல்லாம் வயதான காலத்தில் அவஸ்தைப்படுகிறார்கள். ஏன்? கர்மவினை. கர்மவினை. தேவையை மீறுவது அனைத்தும் கர்மவினை. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவரு தேவையை மீறுற அனைத்தும் கர்மவினைன்னு சொல்றாரு. நேற்று என்னடான்னா அந்த மூணு இட்லி அதிகமா சாப்பிட்ட மூணு இட்லி சாப்பிடுறது கர்மவினைன்னு சொல்றாரு. நான் சொல்லவில்லை, இயற்கை சொல்லுகிறது. இயற்கை சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது? வைத்த வழியா சொல்லுது, நோயாக சொல்லுகிறது, வாந்தி எடுக்க சொல்லி சொல்லுகிறது. சொல்லுகிறது அல்லவா? இயற்கை தானே சொல்லுகிறது. ஆக இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம். ஆக இந்த நிலையில் குடும்பம் என்பதில் இருக்கக்கூடிய அந்த கடமை சரியாக இருக்க வேண்டும், சரியாக திருப்பி செலுத்தப்பட வேண்டும், திருப்பி செலுத்தப்பட வேண்டும். நான் இப்பொழுது நேற்று ஒரு அன்பர் என்னிடம் பேசுகிறார். அவருடைய வயது எழுபத்தி மூன்று, எழுபத்தி மூன்று. அவர் சாதாரணமாக ஒரு லாரி ஆபீஸ்ல வந்து ஒரு புக்கிங் ஏஜெண்டா இருந்து அப்படி அந்த தூசியில் வேலை பார்த்தவர் அவர். அப்படி வேலை பார்த்தவர். இன்று ஏதோ ஒரு ஒரு முகவர் பணியில் இருந்து கொண்டு தனது கணவன் மனைவி குடும்பத்தை நடத்துகிறார். அவர் பிள்ளைகளை படிக்க வைத்தார். ரெண்டு பேரும் சூப்பரா நல்ல வேலை பார்க்குறாங்க, நல்ல வேலை பார்க்குறாங்க. இன்னும் இவர் பணி செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் பணி செய்து கொண்டிருக்கிறார். நேற்று சொல்லுகிறார், அவருடைய பையன் பையனும் மருமகளும் ஒன்றரை லட்சம் மாதம் சம்பளம் வாங்குகிறார்கள். இப்பொழுது ஒன்னரை கோடிக்கு அவர் வீடு கட்ட வேண்டுமாம், பெரிய பங்களா கட்ட வேண்டுமாம். அதற்காக தன்னிடம் லோன் போட்டதுக்கு போக அந்த லோனுக்கு முன்னாடி அந்த முதல்ல இனிஷியலா அந்த கட்டடம் கட்டுவதற்கு எனக்கு ஒரு பத்து லட்சம் பதினைஞ்சு லட்சம் எங்கேயாவது கடன் வாங்கி கொடு என்று எழுபத்தி மூணு வயது தந்தையிடம் கேட்கிறான் பையன். இவர் அதற்காக அலைந்து கொண்டிருக்கிறார். அதற்காக என்னிடம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் கடன் வாங்குவது என்பதை கூடாது என்று சொல்பவன் என்னிடம் வந்து நேற்று கேட்கிறார். ஒரு எழுபத்தி மூணு வயது அவர் இன்றையும் தன்னுழைப்பில் தனது ஒய்ஃபை மனைவியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லை, இவர்களிடமிருந்து இன்னும் பெற வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஏன் இந்த உணர்வு? ஆனால் அது என்ன என்று சொன்னால், அவர்களை வசதியாக நாம் வளர்க்க வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும் என்று வளர்த்ததும், அவர்கள் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்றும் நினைத்ததும் இயற்கைக்கு முரணாக இருக்கிறது. அந்த நினைப்பு தான் இங்கு நமக்கு இவ்வளவு சிரமத்தை கொடுக்கிறது. ஆக இந்த கடமையை வித்தியாசமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். ஆக இந்த குடும்பம் என்பதில் அந்த பெற்றோர் குழந்தைகள் உறவு என்பது மிக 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 முக்கியமானதாக இருக்கிறது. அதை குழந்தைகளை வளர்க்கக்கூடியதிலும் ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி போனால் என்ன, என் குழந்தை இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி சாப்பிடணும், இப்படி போகணும், சுயநலம், சுயநலம். ஆனால் பள்ளிக்கூடத்தில் என்ன செய்கிறார்கள்? யூனிஃபார்ம் என்று சொல்கிறார்கள். ஏன்? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு ஒரு உணர்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த யூனிஃபார்ம் சட்டையில மட்டும்தான் யூனிஃபார்ம் இருக்கு. ஆனால் ஒருத்தன் வந்து என்ன பண்றான், சைக்கிள்ல வந்து இறங்குறான், ஒருத்தன் வந்து ஆடிக்கார்ல வந்து இறங்குறான். பார்க்கிறானே, அங்க வித்தியாசம் தோன்றுகிறதே, வேறுபாடுகள் இருக்கிறது, வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் இயற்கை அந்த வேறுபாடுகளை இயற்கை கொடுத்ததா? இல்லை, மனிதனால் உருவாக்கப்பட்டது அந்த வேறு. இந்த கடமை என்ற கர்ம வினை, கர்ம யோகம், இந்த தத்துவங்கள் எல்லாம் சரியாக சொல்லப்படவில்லை. சரி, ஆக இந்த குடும்பம் என்பதில் பெற்றோர் குழந்தைகள் என்ற உறவு மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, குழந்தைகள் அதாவது அவர்கள் திருமணமாகி அவர்களுக்கு குடும்பம் வந்துவிட்டாலும் அங்கு ஏதோ ஒருவருடைய குடும்பத்தில் ஒரு சிறிய ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அங்கும் அந்த குடும்பத்தினுடைய கடமை என்பது இருக்க வேண்டும். இப்பொழுது அந்த உடன் பிறந்தவர்களுடைய அந்த துயரத்தில் கூட அந்த உடன் பிறந்தவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது. இதற்கு என்ன காரணம்?
நான் வசதியாக வாழ வேண்டும் என்ற அதீதமான பேராசைதான் அதற்கு காரணமாக இருக்கிறது, அதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த குடும்பம் என்ற கடமையை நாம் விரித்து சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் பல வகையில் இன்று அந்த கடமையில் நாம் தவறு செய்கிறோம். அது இந்த சமுதாய கடமையில், உறவுகளின் கடமையில் அது மிகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த குடும்பம் என்பதில் இருந்துதான் உறவுகள் பிரிகிறது, அதிலிருந்துதான் அடுத்தது ஊர் உலகம் என்பது. ஆக இந்த கடமை என்பதில் குடும்பம் என்ற அந்த ஒரு இடம் இருக்கிறதே, அது மிக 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 ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இதில் சரியாக இருந்தால் மனிதன் ஒரு ஆரோக்கியமான உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் இயல்பாக இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை இவன் வெளியில் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியில் ஊர் முழுவதும் தேடுகிறான், தெரு தெருவா தேடுகிறான். கடைசியில் அவன் அந்த ஆரோக்கியத்தை எங்கு தேடுகிறான் தெரியுமா? கல்லறைக்குள்ளாக சென்று தேடுகிறான். எல்லோரும் அங்குதான் தேடுகிறார்கள். எல்லோரும் ஒரே இடத்தில் தேடக்கூடிய இடம் அந்த கல்லறையாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அது இயல்பாக எல்லோருக்குள்ளாகவும் இருக்கிறது என்பதை maharishi அவர்கள் அவர்களுடைய தத்துவம் விளக்குகிறது. அதை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதற்கான விளக்கங்களை ஒவ்வொரு விளக்கங்களாக தெளிவாக கொடுக்கக்கூடிய பணியைத்தான், அந்த பணியைத்தான் இல்லை, அந்த பணி மட்டும்தான் நமது தமிழ் ஆனந்த யோகம் செய்து வருகிறது. இதை ஆழ்ந்து கேளுங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். இயற்கையின் உணர்வுகளை அனுபவம் செய்ய வேண்டும், இயல்பான உணர்வுகளை அனுபவம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருப்பவர்கள் தமிழ் ஆனந்த யோகத்தில் பயணித்துக் கொண்டிருங்கள். நிச்சயமாக அமைதி, அன்பு, ஆரோக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்துணையும் நம்மிடம் இருப்பதை நீங்களே உணர்ந்து அதை அனுபவம் செய்யக்கூடிய ஒரு நிலை நம்முள் மலரும். அனைவரும் ஆனந்தமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.